ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாவரும் இந்த நாளிலும் கூட நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். செப்டம்பர் மாதம் முழுவதும் நம்மை கண்ணின் மணிகளைப் போல பாதுகாத்த தேவன் இந்த அக்டோபர் மாதத்தில் நம்மளை கொண்டு வந்ததற்காக நான் உங்களுக்காகவும் எனக்காகவும் மகிமையுள்ள தேவனுக்கு நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறேன். அக்டோபர் மாதம் வாக்குத்தத்தமாக சங்கீதத்தின் புஸ்தகம் எண்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள், கர்த்தாவே அவர்கள் உம்முடைய முகத்தின் வெளிச்சத்தில் நடப்பார்கள். ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். கம்பீர சத்தத்தை கேட்கிறவர்கள் என்று சொன்னால், லேவியராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் இரண்டாம் வசனத்தில் மோசேயோடு என் தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், திஸ்ரி மாதம், அதாவது ஏழாம் மாதம், நமக்கு அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி உனக்கு வருஷத்தின் முதல் நாளாக இது பண்டிகையாக ஆசரிப்பாயாக என்று சொல்லி, பண்டிகை என்று சொல்லும் பொழுதே நம்ம எல்லாருக்கும் மனமகிழ்ச்சியின் நாள் அல்லவா? இப்பொழுது நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்று நாம் சொல்லுவது ஹீப்ரு காலண்டர் பிரகாரம் பார்த்தீர்கள் என்றால் fifty seven eighty five fifty seven eighty five என்று சொன்னால், ஃபைவ் என்று சொன்னால் கிருபை, கிரேஸ், ஏழு என்று சொன்னால் பூரணம், பர்ஃபெக்ஷன், அடுத்த எட்டு என்று சொன்னால் பிகினிங், New Beginning, அதாவது புதிய துவக்கம், ஐந்து மறுபடியும் கிருபை. எனக்கு அருமையானவர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நான்கு அக்டோபர் மாதம் உங்கள் மீது அவருடைய முகத்தின் பிரகாசமானது பிரசன்னமாய் இருக்க போகிறது. ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ரெண்டு மடங்கு கிருபைகளை பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது. அதிகாலை என்னை தேடுகிறவர்கள் கண்டடைவீர்கள் சொல்லியிருக்கிறார் என் தேவனாய் கர்த்தர். இந்த புதிய மாதத்தில் செப்டம்பர் மாதம் வரையிலும் நீங்கள் எதையெல்லாம் தேடினீங்களோ அதை எல்லாவற்றையும் இந்த புதிய மாதம், அதாவது அக்டோபர் மாதம் ஹீப்ரு காலண்டர் பிரகாரம் பார்த்தீர்கள் என்றால் வருஷத்தின் துவக்க நாள், அதாவது ரோஷ் ஹசானா என்று சொல்வார்கள். வருஷத்தின் முதல் நாள், புதிய துவக்கம், பழையதெல்லாம் ஒழிந்து போகுது. சகலம் என் தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு புதிதாக்க போகிறார். புதிய காரியங்களை காண போறீங்க. இழந்து போனதெல்லாம் ரெட்டிப்பாய் கொடுக்க போகிறார். புதியவைகளை ஸ்டெப் எடுத்து வைங்க, பயப்படாதீங்க, கலங்காதீங்க. நான் உங்களோடு கூட இருக்கேன் தேவனாய் கர்த்தர் சொல்லியிருக்கிறார் அல்லவா? அதனால் நீங்க பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கோணலானவங்களை உங்களை செவ்வைப்படுத்துகிறார். உங்களுக்கு முன்னே செல்லும்படி அவர் தூதர்களை கட்டளை கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு உதவி செய்யும்படி யெகோவா கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.
ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபோடு இருந்த தேவன் இன்னைக்கு மோசேயோடு சொல்லுகிறார், பார்வோனும் சேனையும் என் கரம் உன்னோடு கூட இருக்கிறதை காணும்படியாக நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் யெகோவா கர்த்தராய் இருக்கிறேன் என்று சொல்லி. ஆமென், ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் அவருடைய முகத்தின் பிரகாசத்தை உங்கள் மீது பிரசன்னமாக்க போகிறார். அவருடைய பிரசன்னத்தில் நடக்கிற பிள்ளைங்க ஒரு நாள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. எவன் மீது கிருபையா இருக்க சித்தமா இருக்கணும் கிருபையா இருப்பேன், எவன் மீது இரக்கமா இருக்க சித்தமா இருப்பேனோ அவன் மீது இரக்கமா இருப்பேன் என்று தேவனாய் கர்த்தர் சொல்லியிருக்கிறாருங்க. இந்த வாக்குத்தத்தத்தின்படி பாருங்க, யோவான் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பதுல பார்த்தீர்கள் என்றால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், தாகம் உள்ளவன் என்னிடத்தில் வரக்கடவன், அவனிடத்தில் ஜீவன் நீரூற்றுகள் புறப்படும் என்று சொல்லி. ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்றைக்கு நீங்க இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் வந்து இருப்பீர்கள் என்றால் இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவினிடத்துல தேவரீர் உம்முடைய முகத்தின் பிரகாசமானது பிரசன்னமானது என் மீது இறங்கட்டும், என் மீது உம்முடைய கண்களை வைத்து எனக்கு ஆலோசனை சொல்லுங்க என்று சொல்லி இந்த மாதம் கேட்பீர்களா? எதையெல்லாம் இழந்து போனீங்களோ அதையெல்லாம் ரெட்டிப்பாய் கொடுக்க போறாருங்க. பூரண ஆசீர்வாதத்தை பார்க்க போகிறீர்கள். Fifty seven eighty five two thousand twenty four October ஒன்றாம் தேதி உங்களுக்கு ஆசீர்வாதமான நாள் இது. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வருடம் முழுவதும் எபிரேய ஜனங்கள், யூத ஜனங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் பெரிய காரியங்களோட மத்தியில் செய்ய போகிறார். மகிழ்ந்து களி கூறுங்க. கம்பீர சத்தம் என்று சொல்லுகிறது எக்கால சத்தத்தை கேட்கிற ஜனங்கள். எக்கால பண்டிகை இது. இந்த மாதம் எக்கால சத்தங்களை நீங்கள் கேட்க வேண்டும். எக்கால சத்தத்தை கேட்கும்போது எழுந்திரு. எக்காலம் என்று சொன்னாலே எழுந்து, உட்கார்ந்திருக்காத, படுத்திருக்காத, எழுந்திரு. இயேசு கிறிஸ்து வரும்போது தூதர்கள் அவருக்கு முன்பாக எக்காலத்தை ஊதிக்கொண்டுதான் வருவார்கள். எக்கால சத்தத்தை கேட்கிற ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நான் உங்களுக்காக எக்காலங்களை ஊதுகிறேன், இந்த எக்கால சத்தத்தை கேளுங்கள், கர்த்தர் உங்களை வழிநடத்துவார். சத்தத்தை கேட்டு எழும்புங்கள். படுத்திருக்கிற வாலிப பிள்ளைகளுக்கு நான் செய்தியை சொல்லுகிறேன். வாலிப மகனே, மகளே, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறார். நீ எதற்காகலாம் ஜெபித்தாயோ, வேலைக்காக, திருமணத்திற்காக, ஃபைனான்ஸ்ல பிளெஸிங்காக ஜெபித்தாயோ, fifty seven eight five grace, உங்களுக்கு கர்த்தருடைய கிருபை, கருணை, இரக்கம், அன்பு உண்டாக போகுது. அவர் பூரண ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருகிறார். ஒரு புதிய துவக்கத்தை உங்களுக்கு கர்த்தர் ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறார். இதோ பழையனெல்லாம் ஒழிந்து போயிட்டு சகலம் புதியதாயிற்றுன்னு சொல்லுகிறார். என் கிருபை உனக்கு போதும் மகனே என்று சொல்லுகிறார். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்த விசேஷம் வரையில் பார்த்துகின்றார். கிருபை, கிருபை, கிருபை. அவருடைய கிருபை கடந்து போனது, அவருடைய கிருபை இருந்தது. ஆபிரகாம் முதற்கொண்டு ஒவ்வொருக்கும் அவருடைய கிருபை, அவருடைய கண்கள் கிருபை கிடைத்தது போல உங்களுக்கும் என் தேவனாய் கர்த்தருடைய கண்கள் கிருபை கிடைக்க செய்ய போகிறார். குழந்தை இல்லாத சகோதரிகளே, கவலைப்பட்டு இருக்கீங்களா? என் தேவனாய் கர்த்தர் சொல்ற, இந்த வருடம் இரட்டிப்பான கிருபை உங்களுக்கு கொடுக்கிறார். அவருடைய கிருபை உங்களுக்கு போதும். கிருபை பெற்ற மகளே, நீ வாழ்க. கர்த்தருடைய நாமத்தினால உங்களை நான் இந்த வருடம் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த வாழ்த்துதல் உங்களுக்குள்ளும் உங்கள் பிள்ளைகளுக்குள்ளும் உங்க குடும்பத்துக்குள்ளும் தங்கி நிற்பதாக.
தேசங்கள் மீது இயேசுவின் நாமத்தில் தேவனுடைய கிருபை இறங்குவதாக என்று சொல்லி நான் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். எல்லா தேசங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஒரு புதிய பிகினிங் உண்டாகட்டும். எல்லா இடத்திலும் புதிய காரியங்கள் துவங்கட்டும். பழைய நல்லா ஒழிந்து போகட்டும். கர்த்தர் புதிதாக்குகிறார் சகலவற்றையும். கர்த்தர் தாமே உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheila Rosario. God bless you all. Amen, amen, amen. ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.